நம்ம உடம்புல இருக்க சாமி எப்போதெல்லாம் வெளிப்படும்? நம்மளை அறியாம சாமி வரும் பார்த்தீங்களா? எது மாதிரி நேரங்களில் அந்த சாமி வெளியே வரும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தெய்வம் அப்படிங்கிறது விளையாட்டு காரியம் இல்லை. நம்ம சாமி நாம் அழைச்சா வந்துருமா? எப்போ தேவை இருக்கோ அப்போத்தான் அந்த சக்தி நம்மக்கிட்ட வெளிப்படும். என் உடம்புல சாமி இருந்தாலும் நானே அழைச்சாலும் அந்த சாமி வந்துடாது. ஏன் மனுஷன் உடம்புல சாமி வருது அப்படின்னா அதுக்கு ஒரு சில காரண காரியம். இந்த தேகத்துல இந்த தெய்வம் இருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறது ஒண்ணு, இந்த தேகத்தை அழகா வழி நடத்துறேன் அப்படிங்கிறது ஒண்ணு, இந்த தேகத்துக்கு அதிகாரங்களை கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது ஒண்ணு, இந்த தேகம் இந்த தேகத்தின் உருவமாக நான் ஒரு சில விஷயங்களை சொல்ல நினைக்கிறேன் அப்படிங்கிறது ஒண்ணு. சரி, பதிவுக்கு வருவோமே. உடம்புல இருக்க சாமி எப்போதெல்லாம் வெளிப்படும்? அவங்க நல்லதுக்கு வரலாட்டினாலும் கெட்டதுக்கு வந்துடும். எப்படி எனக்கு நல்லது செய்ய வரலாட்டினாலும் ஒரு கெட்டது எனக்கு நடக்க போகுது அப்படின்னா அதுல இருந்து பாதுகாக்க வந்துடும். சரி, எப்படி வரும்? என் உடம்புல இருக்க சாமி எப்படி வரும் அப்படின்னா, நான் தெய்வத்தை சுமந்த நாள் முதல் இப்போ வரைக்கும் தெய்வத்துக்கு நான் சரியா இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் தெய்வத்தை சுமக்கிற தேகம் அவ்வளவு அழகா எல்லா நேரங்கள்லையும் எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாம இருந்துடாது. எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை தாந்திரிகங்கள், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கிற அந்த எதிர்த்து சந்திக்கிற தேகமும் ஒரு சில நேரங்கள் பலவீனப்படும். அப்படி பலவீனப்படுகிற காலத்துல கூட அந்த சாமி வெளியே வரும். சரி, எது மாதிரி நேரங்கள்ல வரும் அப்படின்னா, உண்மையா நடந்த நிகழ்வுகளை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா மேல சாமி வரும். எப்படி வரும் அப்படின்னா, பிறந்த நாள் முதல் இப்ப வரைக்கும் சாமி அவங்க மேல துடியா வரும், ரொம்ப துடியா வரும். அந்த சாமி வந்துருச்சு அப்படின்னா எப்படி சொல்றதுன்னா, ஒரு மேளம் இங்க இருந்து எங்க அடிச்சாலும் அந்த அடிக்கிற அந்த மேளம் பம்ப சத்தம் அவங்களை இழுத்துட்டு வரும். வீட்டுல இருந்தாலும் அங்க ரோட்டுக்கு இழுத்துட்டு வரும். அப்படி வந்த சாமி அவங்களுக்கு ஒரு சில சூழ்நிலை எது மாதிரி அவர்களுடைய ஒரு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு அவர்களை அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி தேகத்தையே ஒரு கருப்பு சூடி சாடி ஒரு தீய சக்தி சூடி நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நிலை ஏற்படுது. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க மேல இருக்கிற சாமி எவ்வளவோ முயற்சி பண்ணுது, எவ்வளவோ முயற்சி பண்ணுது. ஆனா அவங்க மேல இருக்கிற சாமி இருந்தாலும் அவங்க அந்த தெய்வத்தை அவங்க கொண்டு செலுத்தல, அந்த தெய்வத்துக்காக நாம சரியா இருக்கணும்னு அவங்க இருக்கல. ஆனா இருந்தாலும் அந்த சாமி மேல நிக்கிற சாமி இது போன்ற ஒரு கருப்பு அவங்கள தொத்தி நிற்கிறத எதிர்த்து சண்டையிடுது, எடுத்து சண்டையிடுது. ஆனா முடியல. அப்ப என்ன பண்றாங்கன்னா அவங்க அந்த பாதிக்கப்படுறாங்க. அந்த ஒரு ஏவலுக்கு, காத்து கருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஏவலுக்கு பாதிக்கப்படுறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் அவங்களுக்கு அந்த ஏவலோட அந்த உச்சம் அதிகமா நிற்கும் போது அங்க ஒரு சாமியாடி வர்றாரு. யதார்த்தமா வர்றாரு. ஏதோ போற போக்குல பார்த்துட்டு போவோம் அப்படின்னு வர்றாரு. அவர் வந்த கணம் அவங்க உடம்புல இருக்கிற அந்த தீய சக்தி என்ன ஆகுதுன்னா அச்சப்படுது. அச்சப்பட்டு அவர்களை மேலும் ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா தோற்றங்களை அவங்களுக்கு மேல வெளிப்படுத்தி அவங்க ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாகுறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, உடனே அந்த தெய்வம் பரிபூரணமா அவர் மேல இருக்கிற தெய்வம் ஓங்கி ஒரு அபயத்தை போட்டா, அந்த இடத்துல அவர் சாமி அழைக்கல, யதார்த்தமா பார்க்க வந்தவர் அந்த நேரத்துல நடந்த நிகழ்வை பார்த்த உடனே அவர் மேல இருக்கிற சாமி அவர் அறியாம வெளியே வந்து ஓங்கி, எப்படி ஓங்கி ஒரு அபயத்தை கொடுத்து, ரொம்ப ரொம்ப சத்தமா ஓங்கி ஒரு அபயத்தை கொடுத்து அவர்கள் உடம்புல இருக்கிற அந்த தீய சக்திய, அந்த கருப்பை வெளியே இழுத்தெறியுது. இது மாதிரியான நேரங்கள்ல சாமி வெளிப்படும், உடம்புல இருக்கிற சாமி வெளிப்படும். சரிங்க, இன்னொரு இடம் இதே மாதிரி ஒரு சாமியாடி இருக்காரு. அந்த சாமியாடி என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு போறாரு. அழைச்சிருக்காங்க, விருந்தாளியே அழைச்சிருக்காங்க. அங்க அழைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுல ஒரு சில மறிப்பு, அந்த வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சில பாதிப்பு. இவர் வீட்டு உள்ள போன உடனே நிலவாசப்படி கூட தாண்டல, போன உடனே அந்த நிலையோட அந்த பார்வை அவருக்கு பட்ட உடனே உடம்பு ரொம்ப ஓங்கி முறுக்கேறி பூமியில குனிஞ்சு வேகமா ஓங்கி ஒரு அவயத்தை போடுறாரு. அந்த இடத்துல அதை அவர் நினைக்கல, அதை அவர் செய்யணும்னு அவரு தோணலை, அவரை மீறி அந்த இடத்துல சாமி வெளிப்பட்டு, என் பிள்ளை எனக்காக காத்து நிற்கிற என் பிள்ளைய இருக்கிற இடத்துலயா இந்த ஒரு தீய சக்திகளுடைய அந்த மறிப்பு அப்படிங்கிற மாதிரி ஓங்கி ஒரு அபயத்தை போட்டு இருக்கிறத வெளியே ஏற்றி விடுது. அதுக்கப்புறம் உள்ள ஏறி போறாரு. அவங்க இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தெய்வங்கிறது அப்படித்தாங்க, தெய்வங்கிறது அப்படித்தான். நம்ம கிட்ட இருக்கிறது நமக்கு எல்லா நேரமும் தெரியாது. ஆனா எந்த நேரம் வெளிப்படுதோ அப்ப நமக்கே ரொம்ப ஒரு வியப்பா இருக்கும். என்னப்பா நம்ம சாமி, நம்ம மேல இருக்கிற சாமி இவ்வளவு அன்பா, இவ்வளவு சக்தியா, இவ்வளவு அழகா மக்களை பாதுகாக்குமா அப்படிங்கிற அதிசயம் அந்த ஒரு மனசை பூரிப்படைய செய்யும். சரிங்க, இது எல்லாமே எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வம் அழைக்காம வர்ற சாமி, இது மாதிரி நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ஒரு ஆலயத்துக்கு போகும்போது அங்க இருக்கிற சாமி ஒரு எல்லையில அந்த சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமியை இந்த தேகம் உணரும், ஜிமு ஜிமுன்னு புல்லரிக்கும். அதே சமயம் ஒரு இடத்துக்கு போறோம், ரொம்ப வெட்டா வழியா இருக்கும், அந்த இடத்துல ஒரு தெய்வம் அண்டி நிக்குது, அந்த இடத்துல ஒரு தெய்வ சக்தி நிக்குது அப்படின்னா அந்த இடத்தை தாண்டி போகும்போதே அந்த தெய்வத்தோட எப்படி சொல்றது அப்படின்னா அதை நாம உணர முடியும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சாமியாடி வரும் மக்களுக்கும் எல்லாருக்கும் நிறைய தெரியும். சரி, இதெல்லாம் இருக்கட்டுமே. இது சாமி நம்மள அறியாம வர்றது. சாமி நம்மள அறியாம வர்றதுதான் சாமியாங்க. நானே அழைக்கணும் சாமியை, என் சாமியோட உருவத்தை எனக்குள்ள கொண்டு வரணும். அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம முன் வைக்கிற கோரிக்கை, நாம எதுக்கு அழைக்கிறோங்கிற காரண காரியத்தை பொறுத்து தான் அந்த சாமி நம்ம மேல வர்றதும் வராதும் அந்த இடத்துல நிர்ணயிக்கப்படும். அதாவதுங்க, குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் வருஷத்துக்கு கோவிலுக்கு போவாங்க, சாமி ஆடுவாங்க. அந்த வருஷத்துல ஒரு நாள் அல்லது திருவிழா நேரங்கள்ல அல்லது நல்ல நாட்கள்ல ஒரு சில தெய்வங்கள் ஓங்கி நின்று நான் காலத்துக்கும் அருள்வாக்கு சொல்ற சாமியாடிகளை தவிர பெரும்பாலான மக்கள் வருஷத்துக்கு போய் ஒரு தடவை சாமியை கும்பிட்டு சாமி ஆடிட்டு வீட்டுக்கு வர்ற அவர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கும். அப்ப அவங்கள மாதிரி மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கிற தெய்வங்கள்லாம் எப்படி அப்படின்னா, எந்த எல்லையில ஆடணுமோ அந்த எல்லையில தான் ஆடும். எப்போது பேராபத்து அந்த தேகத்துக்கு அவங்க இருக்கிற இடத்துக்கு வருதோ அப்ப அந்த தெய்வம் வரும். இப்ப நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், எனக்கு ரொம்ப வேதனை, இப்போ நான் என் சாமியை கோபத்தோட எனக்கா உன்னைய காலத்துக்கு இப்படி நான் வணங்கி நின்ன, எனக்கா இப்படி நடக்கணும், என் மேல வந்த சாமி நீ என்ன குருடா அப்படின்னு நான் கோபத்தோட என் சாமியை ஓங்கி சத்தமா நான் திட்டினேன் அப்படின்னா அந்த சாமி மலை போல இறங்கும், இறங்க இறங்க. ஏன்? பிள்ளைய காக்கணும்ல, அந்த வலிகள்ல வேதனைகள்ல அதுல இருந்து பிள்ளைய மீட்டு எடுக்கணும்ல, அது போன்ற நேரங்கள்ல சாமி இறங்கும். இது இல்லாம இரவு நேரங்கள்ல அந்த தெய்வம் அவங்க கூட பேசும். இரவு நேரங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல அலைபேசியில பேசும்போதே கூட அவங்க மேல சாமியை உணர முடியும், சாமி வந்துடும். அப்புறம் அவங்களை அறியாம அந்த இடத்துல சாமி வந்துடும், வாக்க கூட சொல்லும். அப்ப இது போன்ற நேரங்கள்ல நாம கோபமாக உரிமையோட சரியான காரண காரியங்களோட நாம அழைச்சோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற சாமி வெளியே வரும். நமக்கு ஒரு நல்லதை அந்த இடத்துல நடத்தி கொடுக்க அந்த இடத்துக்கு வரும். சரிங்க. இது இல்லாம உடம்புல இருக்கிற சாமி மற்ற எப்பெல்லாம் வெளியே வரும் அப்படின்னா, களரி விழா எப்படியே எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்து அந்த தெய்வத்தை மகிழ்ச்சியா அந்த தெய்வத்துக்கு தேவையான ஆட்டம் பாட்டம் தழுக படையல் எல்லாம் கொடுக்கும்போது அந்தந்த மக்களுக்கு உரிமைப்பட்ட அந்தந்த வாகனங்கள்ல அந்தந்த சாமி தேர்ந்தெடுக்கும். பொம்பளையா பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் வர வேண்டிய தெய்வம் சரிவர நிறக்க வரும். ஏன் இல்லைங்க ஒரு சில தெய்வம் வரல, ஒரு தெய்வம் தான் வருது, ஒரு சில தெய்வங்கள் வரமாட்டுது அப்படின்னு கேட்கலாம். அது வரல, ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்னா அதை சரி பண்ற ஆக சிறந்த பொறுப்பு அந்த குலமக்க கையில தான் இருக்கு. நாம ஏங்க சாமியை வர வைக்கணும்? போறோமா சாமியை கும்பிடுறோமா வந்துடுறோமா, நம்ம போனாதான் சாமி நமக்கு வராம மற்றவங்களுக்கு வந்துருதே அப்படிங்கிற மாதிரி பொதுநலமா சுயநலமா இருக்கிற, சுயநலமா இருந்து பொதுநலமா இல்லாம இருந்தோம் அப்படின்னா அதுக்கு யாருக்கு நஷ்டம் அப்படின்னா அந்த மக்களுக்கு தான் நஷ்டம். ஏங்க எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு தெய்வம் இல்லாட்டாலும் இன்னொரு தெய்வம் ஓடி வரணுங்க, ஆண் தெய்வம் இல்லாட்டாலும் பெண் தெய்வம் ஓடி வரணும், ரெண்டுமே இல்லைன்னா மூணாவது தெய்வம் ஓடி வரணும். போப்பா சாமியை நான் போய் கும்பிட்டா சாமி வந்து வேற பக்கம் போயிடுது அப்படின்னா எனக்கே ஒரு பிரச்சனை, எனக்கே இல்லை அந்த கும்பல இருக்க எல்லா மக்களுக்கும் ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல அவங்கள காக்கிறதுக்கு சாமி இருக்காது. இப்ப பொதுவா யதார்த்தமா எல்லா இடங்கள்லயும் என்ன நடக்கும் தெரியுமா? சாமியை வச்சு, சாமி வர்றதை வச்சு, சாமிக்கு செய்யறதை செலுத்துறதை வச்சு இந்த தனி மனித விருப்பு வெறுப்பு அதிகமா இருக்கிறதுனால தெய்வத்தை மறந்து மனுஷனை முன்ன நிறுத்தி தெய்வ சக்தியை பலப்படுத்தாம போயிடுவோம். அப்ப நாளும் காக்கிற தெய்வத்தை, எப்போதும் தலைவாசல்ல நின்று பாதுகாக்கிற தெய்வத்தை அந்த இடத்துல நாம வீட்டுக்கு மனுஷன் மேல சாமி வரணுங்கிற ஒரு நோக்கத்தை மனசுல வச்சு பில்லி சூனியம் கண்ணுக்கு தெரியாத தீய வினைகள் இருக்குல்ல, பில்லி சூனியம் செய்வினை ஏவல் காத்து கருப்பு இது போன்று அச்சாட்ட அசலாட்ட இது எல்லாத்தையும் அடிச்சு ஒடிச்சு காத்து நிற்கிற சாமியை நாம மறந்துடுவோம். அப்ப என்ன ஆகும்? சாமிக்கு தேவையானது, சாமிக்கு ஊக்கத்தை, சாமிக்கு சக்தியை வரவேண்டிய தெய்வத்தை அந்த எல்லையில நிறுத்தினாதானே நமக்கு பிரச்சனை வருமோ, அந்த சாமி ஓடோடி வரும். ஒரு சாமி இருக்குங்க, அந்த சாமி வராதா? தலைமை தெய்வம் இருக்குங்க, அந்த தெய்வம் வராதா? மற்ற தெய்வம் தான் வரணுமா? அப்படின்னா எதுக்கு நமக்கு ஒரு தெய்வத்துக்கு பதிலாக 21 தெய்வம், 5 தெய்வம், 7 தெய்வம், 14 தெய்வம், 3 தெய்வம், இது எதுக்கு என்ன காரணம் அப்படின்னா குல தெய்வங்களுக்கு பரிவார தெய்வங்கள்னு ஒரு தெய்வம் இருக்கும், தலைமை தெய்வங்கள்னு ஒரு இருக்கும், சேனை தலைகள்னு ஒரு சில தெய்வங்கள் இருக்கும். அப்ப அந்தந்த தெய்வங்களுக்கு கொடுக்கப்படும் அதிகாரங்களை பொறுத்து அந்த மக்களோட பாதுகாப்பு அதிகமா உறுதி செய்யப்படும். அப்ப என் எல்லையில 21 தெய்வமா, அப்படியே 21 தெய்வமா அந்த எல்லையில பேசிச்சு அப்படின்னா அந்த எல்லை எப்படி ஒரு அரசாங்கமா இருக்கும். அந்த எல்லையில வணங்கி வர்ற மக்கள் இருக்காங்கல்ல, கோட்டையா கட்டி அந்த தெய்வத்தை தாண்டி தான் அந்த மக்களை தொட முடியும். வலிமையா இருக்கு. குலசாமி அதிகமா வலிமையோட இருந்தா யாருக்கு நல்லது, யாருக்கு வலிமை அப்படின்னா அந்த தெய்வத்தை பாத்தியப்பட்ட அந்த தெய்வத்தை வணங்குற குலமக்களுக்கு தான் வலிமை. எப்படி? செல்வாக்குல, ஆரோக்கியத்துல. இல்லைங்க, எங்க குடும்பத்துல எங்க கும்பல நல்லா 100 தலைக்கட்டு இருக்காங்க, ஒரு சில பேர் தான் நல்லா இருக்காங்க, மற்றவங்களாம் நல்லா இல்லை அப்படின்னா செஞ்ச கர்மாக்கள், பழி பாவங்கள். ஏன் நம்ம நல்லா இல்லை, எதுக்கு நல்லா இல்லை, நம்ம பார்வை சரியா இருக்கா, நாம சரியா இருக்கோமா அப்படின்னா, நாம சரியா இருந்தோம்னா நமக்கு நல்லதுதாங்க நடக்கும். நாம சரியா இருந்தோம்னா நம்ம சாமி நம்மளை காக்கல அப்படின்னா அது சாமியே இல்லைங்க. அப்ப இந்த பதிவின் மூலமா உடல்ல இருக்கிற சாமி எப்போது வெளிப்படும் அப்படின்னா, பசி தீர்க்க, பஞ்சத்தை போக்க, எப்படி கேட்டதை கொடுக்க, ஆரோக்கியத்தை கொடுக்க, நல்ல வளத்தை கொடுக்க, தீய வினைகளை விரட்ட, நானும் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்க, உற்சாகத்தை கொடுக்க, தைரியத்தை கொடுக்க, கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ ஏவல்கள் காத்துல கலந்து நிற்கிற காத்து கருப்பு எல்லாத்தையும் தூசியா ஓட ஓட விரட்டி அடிக்க, இது போன்ற பெரும் காரியங்களுக்கு பாதுகாவலனாக நின்று நம்மளை காக்கிறத நாம வணங்குற குலசாமி. அப்ப அது போன்ற தெய்வங்களை நாம நம்மளுடைய சுய மனித தனி மனித விருப்பு வெறுப்பு வச்சு தெய்வங்களை அதுக்கு நாம இரையாக்கிடக்கூடாது. அதனால பாதிப்பு யாருக்கு அப்படின்னா கும்பல இருக்க மக்களுக்கு தான். யார் என்ன அப்படிங்கிறத பொறுத்து இல்லைங்க சாமி. அந்த இடத்துல கடுகளவு இருந்தாலும், காட்டளவு காட்டாறு வெள்ளம் போல மலையளவு இருந்தாலும் தெய்வ சக்தி தெய்வ சக்தி தான். அதுக்கு தேவையானதை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். எல்லாருமே வரமாட்டாங்களேங்க, அப்புறம் எப்படிங்க தெய்வத்தை கும்பிட முடியும், தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்க முடியும்? யாருமே வரலையே, 4 பேரை வச்சு நாங்க சாமி கும்பிட்டா? அப்ப அந்த இடத்துல எல்லாருமே வரணும், எல்லாருமே சேர்ந்துதான் அந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னா காலத்துக்கும் அதுக்கு சாத்தியக்கூறுகள் மிகவும் கம்மி. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அப்படி எல்லாருமே சேர்ந்து நம்ம போய் அந்த சாமியை கும்பிடணும், தெய்வத்துக்கு தேவையானதை நாம கொடுக்கணும் அப்படின்னா நாம அவ்வளவுக்கு அவ்வளவாக அந்த தெய்வத்துக்கு வலிமை சேர்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, கடுகளவு இருந்தாலும் காட்டாறு வெள்ளமா இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு தேவையானதை கண்டிப்பா செஞ்சே ஆகணும். இதுல ஆளு சேர்ந்தாதான் செய்யணும், ஆளு சேரலைன்னா செய்யக்கூடாது அப்படிங்கிற நாம ஒரு சில தனிப்பட்ட தனிப்பட்ட கட்டுப்பாடுகளை உருவாக்கி தெய்வத்தை அந்த இடத்துல நாம பட்டினி போடக்கூடாது. தெய்வமும் எதிர்பார்க்காது. ஆனா நாம செய்யற கைமாறு என்ன தெரியுமா? தெய்வத்தை வணங்குறது, தெய்வத்துக்கு தேவையான அதனுடைய வழிபாடுகளை எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளை உடைத்து தங்கு தடையின்றி அந்த தெய்வத்துக்கு கொடுக்கிற அந்த சக்தி தான் அந்த தெய்வத்தை மேம்படுத்தும், வளப்படுத்தும். அதே சமயம் நம்மளை காத்து நிற்குங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. அதனால உடம்புல இருக்கிற சாமி எப்போது வெளியே வரும் அப்படின்னா, இது போன்ற நேரங்கள்ல நம்மளை அறியாம ஒரு உயிரை காக்க, ஒரு மண்ணை காக்க, ஒரு மலையை காக்க, அதே சமயம் அந்த எல்லையை காக்க, வீட்டை காக்க, நாட்டை காக்க அழைக்காமலே சாமி வரும். அதே சமயம் என் மேல வர்ற சாமியை நான் அழைச்சேன் அப்படின்னா எனக்கு நான் வைக்கிற காரண காரியங்களை பொறுத்து சாமி ஓடோடி வந்து எனக்கு காத்து கொடுக்கும், மக்களை காத்து கொடுக்கும். சாமியாடி வரும் மக்கள் மேல ஊக்கமா நின்று எல்லா மக்களையும் காத்து கொடுக்கும். கேட்டதுக்கு பதில கொடுக்கும், குறை நிறைகளை தீர்த்து கொடுக்கும். நடந்தது என்ன, நடக்க போவது என்ன, தவறு நடந்ததுக்கு காரணம் என்ன, இனிமேல் இது நடக்காம என்ன செய்யணும் அப்படின்னு எல்லா வழிவகைகளையும் காட்டி கொடுக்கும், தெள்ள தெளிவா பாதுகாக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.